சேலத்தில் கருணாநிதி சிலை மீது கருப்பு பெயிண்ட் ஊற்றுனது வந்து ஒன்றா அதிமுகவுக்கு இல்லை நாம் தமிழருக்கும் இல்லைன்னா பாஜகவாக இருக்குன்னு தான் பெருவலாக பேச பேசப்பட்டுச்சு. ஆனால் நம்ம வீடியோ போட்டிருந்தோம், அந்த பெயிண்ட் ஊற்றுனதோட மெட்ராஸ் படத்தோட அந்த செவுத்தை வந்து பெயிண்ட் ஊற்றி இது பண்ணுறதோட கம்பேர் பண்ணி போட்டதுக்கப்புறம் நிறைய கமெண்ட், நீங்கள் தான் வந்து பெயிண்ட் அடிச்சிருப்பீங்க, உங்கள் வேலையாக தான் இருக்குது, நாம் தமிழர் வேலையாக தான் இருக்குன்னு சொல்லி போட்டு நிறைய கமெண்ட் சொல்லியிருந்தீங்க. நாங்கள் வந்து இப்படி மறைமுகமாக ஊற்றிட்டு வந்தோம். ஆட்சிக்கு வந்தால் முதல் அங்கே இருக்கிறதுல உடச்செறிவு கருணாநிதி சிலை, எதுக்கு அது வந்து தேவையில்லாத சிலை, அது கருணாநிதி ஆட்சியோட இரண்டு காலம் அப்படிங்கிறதுக்கு சிலை. அதனால் வந்து மறைமுகமாக போய் பெயிண்ட் ஊற்றுறது பின்னாடி இருந்து பண்ணுறதெல்லாம் பண்ண மாட்டோம். அது பண்ணதானா திமுக காரு தான். திமுக காரு அது வந்து படித்தவர், அது வந்து வயசானவர், அது வேறு மருத்துவர், இத்தனை ஆண்டு திமுக ஆதரவாளர், வெறுத்து போய் ஆட்சியினோட அவலத்தை எல்லாத்தையும் போதைக்கு அடிமையாக வச்சு பறிச்சு பட்டுன்னு பண்ணி வச்சு இத்தனை கண்ணை பண்ணி வச்சுன்னு சொல்லிவிட்டு அவரே பேட்டியில் கொடுத்துக்கிறாரு. அவர் அவர் தான், அதாவது சின்ன பையன் பண்ணியிருந்தா தெரியாது, வயசானவர், நல்லா ஆதரவாளர், படித்தவர், அவர் ஊற்றிக்கான திமுக ஆட்சி ஒரு மானங்கெட்ட ஆட்சி, ஒரு இருண்ட காலம், தமிழ்நாட்டுடைய எல்லாம் முடிவுக்கு வர தே திமுக வந்து தமிழ்நாட்டை அழிச்சது முடிவுக்கு வந்துன்னு சொல்லிட்டு இது ஒரு சான்று, இது ஒரு மிகப்பெரிய சான்று. கண்டிப்பாக வந்து இது மூலிமா புரிஞ்சுக்கலாம் திமுக முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு.